I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா. இது பேர் கானாவா? கானான்னு பாடக்கூடிய நல்ல கானா பாடகர்களை போனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த இந்த பொண்ணுடைய கன்னத்துல மாறி மாறி நாலு விடுவாங்க, நாலு அறை விடுவாங்க. உணர்வுள்ள ஒரு சமுதாயம் தான் வழிபடக்கூடிய தெய்வத்தை, நம்முடைய தாயை பற்றி ஒருத்த அல்லது ஒருத்தி ஒரு பெண் தவறா பேசினா என்ன பண்ணுவோம்? எடுத்த உடனே கன்னத்துல அறைவோம். அப்படி நம்ம பலம் இல்லாதவனா இருந்தா கூட என்ன பண்ணுவான்? எங்கேயாவது ஒரு செருப்பு இருப்பு கிடச்சுன்னா வாங்கி அடிப்பான். நான் தாடிக்காரன் பேத்தி, தாடி எல்லாம் தான் வச்சிருக்கான். அப்படி எந்த தாடி எந்த தாடி அந்த அம்மா சொல்லுது? ஐம்பது வயதுக்கு மேல உள்ளவங்க போலாம், பத்து வயதுக்கு கீழ் குழந்தைகள் போலாம். இடைப்பட்ட அந்த வயதுடையவர்கள் அந்த கோயிலுடைய ஐதீகத்தை கருத்தில் கொண்டு, காலகாலமாக இருக்கக்கூடிய நடைமுறைகளை கருத்தில் கொண்டு அங்கே வந்து அந்த கோயிலில் அனுமதிக்கிறது இல்லை. மாற்றி அமைப்பதற்கு ஒரு கூட்டம். இவங்க யாரு முதல்ல? இவங்களுக்கு தெய்வ பக்தி கிடையாது, நாங்க கடவுள் பக்தி இல்லாதவர்கள்ன்றாங்க. இப்ப இசைவாணிக்கு என்ன வந்தது? சுந்தரவள்ளி ஒரு திராவிட கழக ஒரு பெண்மணி, எப்போது பார்த்தாலும் இந்து மதத்திற்கு எதிராக பேசக்கூடியவர். அவரும் இந்த ஐயப்ப சுவாமியை பற்றி சபரிமலைக்கு பெண்கள் தரிசனம் செய்வது தொடர்பாக பல விமர்சனங்களை முன்வைத்தார். அதற்காக வழக்கு தொடுத்தோம். இன்னும் எத்தனையோ கழகங்கள்லாம் இருக்கு. அந்த கழகங்கள்லாம் ஒன்றும் இப்ப இல்லை, எதையுமே அட்ரஸ் இல்லாம போன கழகங்கள். இவங்களுக்கு வேற பேசுறதுக்கு விஷயமும் தெரியாது. வேற இலக்கியம் பேசவோ அல்லது வந்து ஒரு அறிவுபூர்வமான விஷயங்களை பேசவோ உண்மையான அரசியலை பேசவோ இவங்கள்ட்ட எந்த ஸ்டஃப்பும் கிடையாது. அதனால இந்த மாதிரி பாடல்களை கானா பாடல் என்று சொல்லி பாடுகிற பொழுது உணர்வு மிக்க பக்தர்கள், உணர்வு மிக்க இந்துக்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். நீதிமன்றத்தில் வேற என்ன பண்ண முடியும்? இப்போ மற்ற மதத்தவர்கள் அப்படின்னு சொன்னா உணர்வுபூர்வமா என்ன பண்றாங்க? உடனடியாக களத்துல இறங்கிறாங்க. இப்போ நம்முடைய இந்துக்கள் உணர்வு பூர்வமா இறங்குறது இல்லை. ஒரு கஸ்தூரி யாரும் புண்படுற மாதிரி எல்லாம் ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசா பேசுன மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல. அவங்களுக்கு உடனே தனிப்படை எல்லாம், இப்போ என்ன மாதிரி தமிழ்நாடு எவ்வளோ போலீஸ் வந்து எவ்வளோ என்ன மாதிரி ஆக்டிவா இருக்கு பாருங்க. ஹைதராபாத்ல பிடிச்சி கொண்டு போய் உடனே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி அப்படின்னா இசைவாணியை ஏன் உடனே கைது பண்ணக்கூடாது? இசைவாணியை கைது பண்றதுல என்ன பிரச்சனை? வீடியோ போன வருஷம் வந்தது அப்படின்னு வைங்களா. வீடியோ எப்போ வந்தா அந்த வீடியோ நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். பெரியாரை ஏன் பிடிச்சி உள்ள வைக்கலன்னு எனக்கு இப்போ தோணுது. அப்படி பெரியாரை பண்ணாத, ராமகிருஷ்ணன் பண்ணாதனால, கொளத்தூர் மணியை பண்ணாததுனால இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள பண்ணி தள்ளி இருந்தா, இவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தா, இந்த மாதிரி ஒரு ஒரு சமயத்தை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பக்கூடிய பேச்சுக்கள் சமுதாயத்தில் வந்திருக்காது. உண்டியல் என்றதை வந்து அந்த பணத்தை பாதுகாப்பது தான் காவல்துறையினுடைய கடமை. ஆனா அதுல இருந்து ரெண்டு மூணு காவல்துறையினுடைய பெண்கள் வேற உண்டியல் பணத்தை திருடி அவங்களை கைது பண்ணிரு, போலீஸ் போலீஸே கைது பண்ணிரு. இப்படி நடக்குது. அறநிலையத்துறையினுடைய லட்சணம் இப்படிதான் இருக்கு.
இப்போது என்னென்னா, வாயில் வர்றதெல்லாம் பேசிட்டு போவாங்க, அவங்களுக்கு வேலை இல்லை, அவங்க எதை வேணாலும் பேசலாம். சபரிமலை ஐயப்பனை பற்றி இந்த இசைவாணின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியாக தான் அந்த கேஸ்ட்லெஸ் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு இசைக்குழு. இந்த அம்மா வந்து கானா பாடல், கானா பாடகி அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். கானா பாடல்னா எங்கள் பகுதியிலெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். கானா வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். அது பிறப்பு, இறப்பு, எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷத்தை, சாமானிய மக்களுடைய குரலை சாமானிய மக்களுடைய மொழியில் பிரதிபலிக்கக்கூடிய இந்த கானாவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இன்னைக்கு இருக்குது. திரையுலகத்திலையும் கானா இன்னைக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு இசையாக வடிவம் கொண்டுள்ள அப்படி இருக்கக்கூடிய அந்த கானா பாடகின்னு சொல்லக்கூடிய அந்த இசைவாணி ஐயப்ப சாமியை பற்றி அந்த பாடின பாடல் வந்து கண்டனத்திற்குரியது. உணர்வுள்ள ஒரு சமுதாயம் தான் வழிபடக்கூடிய தெய்வத்தை, தன்னுடைய தாயை பற்றி ஒருத்தர் தவறாக சொன்னான்னு வச்சுக்கோ, நம்ம கண்ணு முன்னால் நம்முடைய நாம் பார்க்கக்கூடிய வகையில், நம்முடைய காது கேட்கக்கூடிய வகையில், நம்முடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய தாயை பற்றி ஒருத்தர் அல்லது ஒருத்தி ஒரு பெண் தவறாக பேசினா என்ன பண்ணுவோம்? எடுத்த உடனே கன்னத்தில் அறைவோம். அப்படி நம்ம பலம் இல்லாதவனாக இருந்தால் கூட என்ன பண்ணுவான்? எங்கேயாவது ஒரு செருப்பு இருப்பு கிடச்சுன்னா வாங்கி அடிப்பான், எடுத்து அடிப்பான். இது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம்னு சொல்ல வரேன். அப்போ ஒரு தாயை, தகப்பனை, சகோதரனை, தோழியை தவறாக பேசினா ஒரு ரியாக்ஷன், கட்டுப்படுத்த முடியாத ஒரு ரியாக்ஷன் வந்துடும் மனுஷனுக்கு. அப்போ தன்னுடைய தெய்வத்தை ஐயப்ப சுவாமின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப சுவாமியை தரிசிப்பதற்காக விரதம் இருந்து நாற்பது நாற்பத்தோரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து காலையில் நாலு மணிக்கு எழுந்திருந்து குளிர்ந்த நீரில் குளித்து சரணம் சொல்லி கோயிலுக்கு போய் வழிபட்டு விரதம் இருந்து தரையில் படுத்து செருப்பு போடாமல் காலாலே நடந்து கல் முள் எல்லாம் காலில் குத்துனாலும் அந்த பக்தியில் அவர்களுடைய அந்த பக்தியினுடைய உணர்வு, பக்தி உணர்வு, அந்த ஒரு அது தரக்கூடிய சக்தியில் போயிடுறாங்க. இதுதானே சபரிமலை ஐயப்பனுக்கு நாம் காலகாலமாக நம்முடைய முன்னோர்கள் வழிபடுவதற்காக வைத்திருக்கக்கூடிய நெறிமுறைகள். அந்த கோயிலுக்குள்ளே இத்தனை பத்து வயதுக்கு மேலே, ஐம்பது வயது ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க போகலாம், பத்து வயதுக்கு கீழ் உள்ள பெண் குழந்தைகள் போகலாம். இடைப்பட்ட அந்த வயதுடையவர்கள் அந்த கோயிலுடைய ஐதீகத்தை கருத்தில் கொண்டு, காலகாலமாக இருக்கக்கூடிய நடைமுறைகளை கருத்தில் கொண்டு அங்கே வந்து அந்த கோயிலில் அனுமதிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நடைமுறையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு ஒரு கூட்டம். இவங்க யாரு முதல்ல? இவங்களுக்கு தெய்வ பக்தி கிடையாது, நாங்கள் கடவுள் பக்தி இல்லாதவர்கள்ன்றாங்க. இப்போ இசைவாணிக்கு என்ன வந்தது? இசைவாணி பாடுற என்னது? I am sorry Ayyappa, இவங்களுடைய பாட்டு. I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, இவங்க பாட்டு. இது என்ன ஒரு இது இது பேர் கானாவா? கானான்னு பாடக்கூடிய நல்ல கானா பாடகர்களை போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த இந்த பொண்ணுடைய கன்னத்தில் மாறி மாறி நாலு விடுவாங்க, நாலு அறை விடுவாங்க. ஏன்னா தெய்வத்தை புகழ்ந்து பக்தி உணர்வில் பாடக்கூடிய பாடல்கள் தான் ஒரு நல்ல பாடகர் பாட முடியும். இதெல்லாம் வந்து காசுக்கு விலை போன நபர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சுந்தரவல்லியா இருக்கட்டும், அல்லது இந்த இசைவாணியா இருக்கட்டும், இவங்கள நான் தாடிக்காரன் பேத்தி. இவங்க பாருங்க, இவங்களுடைய நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நான் தாடிக்காரன் பேத்தி, தாடி எல்லாம் தான் வச்சிருக்கான். அப்படி எந்த தாடி, எந்த தாடி இந்த அம்மா சொல்லுது? பெரியார சொல்லுதான். பெரியாருன்னு நாம புரிஞ்சுக்கணுமா? அவ்வளோ பெரிய தத்துவ மேதை அவர். அவர் சொன்ன தத்துவங்கள்லாம் தான் இந்த நாட்டில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. உண்மையிலே சொல்றேன், இந்த நாட்டில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த பெரியார் சிலைகள், பெரியாருடைய அவர் ஏதாவது ஒன்று சொல்லி அவர் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம், அதை பற்றி யாரும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொன்னால் அதை பார்த்துட்டு போகக்கூடிய அந்த அந்த தேவையெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு கிடையாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமய உணர்வு கொண்டு யாருக்கும் கிடையாது. அப்போ ஒருத்தன் உணர்ச்சி விட்டு பேசப்பட்டவன் அந்த பெரியார் சிலையை உடச்சுட்டானா, ஐயோ பெரியார் சிலையை உடச்சுட்டான், பெரியாரை உடைச்சிட்டான், பெரியாரை வந்து அவமதிச்சிட்டான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்போ எங்கள்கிட்ட கூட சொன்னாங்க, பெரியார் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர், நீங்கள் வந்து பெரியாரை வந்து இகழல இகழ்ந்து பேச வேண்டாம், பெரியாருடைய கருத்துக்கள் நமக்கு உடன்பாடு இல்லை, நாம் அதை ஏற்கலை, நாம் அதை வந்து நம்முடைய கருத்தாக இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாக நினைக்க அந்த விமர்சனங்களை நாம் விமர்சனத்தால் முறியடிக்கணும். நான் கூட பாம்பேயில் இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு லீடர் அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை நாம் செய்து அவரை பின்பற்றக்கூடியவர்களுடைய எதிர்ப்பை நாம சம்பாதிக்கணுமா அப்படின்னு யோசிங்க. நீங்க செய்யறதா இருந்தால் நாங்கள் ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாதுன்னாங்க. If you do something we don't have any objection. ஆனால் அதை கருத்தால நீங்க மோதி ஜெயிக்கணும் அப்படின்னா இதுக்கு என்ன கருத்து சொல்றது? இந்த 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 காணா பாடகி சொல்லக்கூடிய கருத்து என்ன கருத்து இருக்கு? பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி, இப்போ காலம் மாறி போச்சு. தாடிக்காரனுக்கு காலம் மாறி போச்சுன்றது அந்த அம்மா சொல்லுது. இப்ப யாரும் இந்த பெரியாரை பற்றி நினைக்கிறது கூட யாரும் கிடையாது. பெரியாருடைய ஒரு சிந்தனை இந்த நாட்டில் ஆன்மீகம் இல்லை, தெய்வீகம் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வழிபடுவன் காட்டு மிராண்டி, இப்படியெல்லாம் வந்து கோயிலுக்கு பின்னா முன்னால் ஒரு சிலையை வச்சு அதில் வந்து எழுதி வைக்கிறதெல்லாம் வந்து இந்த திராவிட கழகம், திராவிட கழகம் அதுக்கு நிறைய குட்டிகள்லாம் இருக்கு. பெரியார் திராவிட கழகம், இன்னும் எத்தனையோ கழகங்கள்லாம் இருக்கு. அந்த கழகங்கள்லாம் ஒன்றும் இப்போ இல்லை, எதையுமே அட்ரஸ் இல்லாமல் போன கழகங்கள். இவங்களுக்கு வேற பேசுறதுக்கு விஷயமும் தெரியாது. வேற இலக்கியம் பேசவோ அல்லது வந்து ஒரு அறிவுபூர்வமான விஷயங்களை பேசவோ உண்மையான அரசியலை பேசவோ இவங்கள்ட்ட எந்த ஸ்டஃப்பும் கிடையாது. அதனால இந்த மாதிரி பாடல்களை கானா பாடல் என்று சொல்லி பாடுகிற பொழுது உணர்வுமிக்க பக்தர்கள், உணர்வுமிக்க இந்துக்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். நீதிமன்றத்துக்கு வேற என்ன பண்ண முடியும்? இப்போ மற்ற மதத்தவர்கள் அப்படின்னு சொன்னா உணர்வுபூர்வமா என்ன பண்றாங்க, உடனடியாக களத்துல இறங்கிறாங்க. இப்போ நம்முடைய இந்துக்கள் உணர்வுபூர்வமா இறங்குறது இல்லை. ஒரு எதிர்ப்புகளை தெரிவிக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு போறாங்க, அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, புகார் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் தான் பண்றாங்க. இந்த நிகழ்வுகள் தமிழகத்தில் முழுமையாக நிகழக்கூடாது. கடுமையாக வன்மையாக இந்த இசைவாணிக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட வல்லுநர்களோட எல்லாம் ஆலோசிச்சுட்டு இருக்கோம்னு நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் பதில் சொல்லியிருக்கார். அவர்கிட்ட கேள்வி ஏன் கேட்டாங்கன்னா, இது ஐயப்ப சாமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு, ஆன்மீகம் சம்பந்தமாக இருக்க, அறநிலையத்துறை சம்பந்தமான விஷயமா இருக்கேன்னு தான் அவர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் அதுக்கு நேரடியாக வந்து ஒரு அவ்வளோதான் அவர் அந்த இடத்துல அவர் பதில் சொல்ல முடிஞ்சிருக்கு. ஆனால் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு கஸ்தூரி யாரும் புண்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசாக பேசுன மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல. அவங்களுக்கு உடனே தனிப்படை எல்லாம் இப்போ என்ன மாதிரி தமிழ்நாடு எவ்வளோ போலீஸ் வந்து எவ்வளோ என்ன மாதிரி ஆக்டிவாக இருக்கு பாருங்க. ஒரு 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 பெண், ஒரு நடிகை, அவங்களுக்குன்னு ஒரு கட்சியோ அல்லது ஒரு பெரிய பின்னணியோ ஒன்றும் கிடையாது. அவங்க பேசுனாங்க. அவங்க பேசுனதுக்கு அவங்கள பிடிக்கிறதுக்கு ஒரு தனிப்படையை கொண்டு போய் ஹைதராபாத்லேயே பிடிச்சி கொண்டு போய் உடனே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி ஒரு கேஸ் போட்டு அது வந்து அந்த மாதிரி யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டம், சட்டத்தில் அதுக்கு இடம் கிடையாது தான். யாருடைய மனமும் புண்படுற மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் புண்படுற மாதிரி பேசுனதை தான் அவங்களுடைய பேச்சு முதல்ல தெரிஞ்சுது. ஆனால் அவங்க அதுக்கு விளக்கங்கள்லாம் கொடுத்து மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க. அதனால நீதிமன்றத்தில் எல்லாம் போச்சு. அந்த விஷயத்துக்கு யாருக்கும் ஒரு நேரடியான ஒரு பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு விஷயத்துல கூட வந்து உடனடியாக கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய, ரிமாண்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு அரசாங்கம் வந்திருக்கு. அப்படின்னா இசைவாணியை ஏன் உடனே கைது பண்ணக்கூடாது? இசைவாணியை கைது பண்ணுறதுல என்ன பிரச்சனை? வீடியோ போன வருஷம் வந்தது அப்படின்னு வைங்களா. வீடியோ எப்போ வந்தா அந்த வீடியோ நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். எனக்கு அதே பா அந்த வீடியோ யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டே இருக்கக்கூடிய வேலையை பண்ண முடியும். இந்த சப்ஜெக்ட் வந்து இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். இப்போ இன்றைக்கி அதை ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு ஒருத்தர் நினைக்கலாம், அவர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இஸ் கட்சி சமுதாயம், இந்து சமுதாயம் இந்த பாடலை கேட்டு கொஞ்ச பெரிய கொந்தளிப்பில் இருக்காங்க. ஐயப்ப சுவாமிகளை பற்றி இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அளவு பேசியாச்சு. அந்த அளவுக்கு அதை பொதுவெளியில் ஒரு கோடானு கோடி மக்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபடு தெய்வத்தை பற்றி, அந்த வழிபாட்டு முறைகளை பற்றி, இந்து சமயத்தை பற்றி எவ்வளவு பேசணுமோ அவ்வளவு பேசி ஐயப்ப பக்தர்களையும் ஆன்மீக உணர்வு கொண்டவர்களையும் புண்படுத்தியாச்சு. அப்படி புண்படுத்தினதுக்கே வந்து பெரிய என்ன எத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, எத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அப்போது இவங்களை வந்து இசைவாணி வந்து பாடும் பொழுது இந்த மாதிரி ஒரு கானா பாடல் பாடும் உடனே கைது பண்ணணும், உடனடி நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அரசாங்கம்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு கையில் தான் ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறை இருக்குது. சட்டம் சட்டத்தின்படி அவங்க கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும், நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அடுத்தவங்க பேசும்போது யோசிப்பாங்க. இப்போ வாயில் வந்ததெல்லாம் பேசிடலாங்க. பெரியார் பேசுனதெல்லாம் ஒரு ஒரு பேச்சா? அப்போ பெரியார் அப்பயே பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். அப்போ இந்த பேச்செல்லாம் வந்திருக்காது. என்ன கேட்டால் பெரியாரை ஏன் பிடிச்சி உள்ளே வைக்கலன்னு எனக்கு இப்போ தோணுது. அப்படி பெரியாரை பண்ணாத, ராமகிருஷ்ணன் பண்ணாதனால, கொளத்தூர் மணியை பண்ணாததுனால இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே பண்ணி தள்ளியிருந்தா, இவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தா இந்த மாதிரி ஒரு ஒரு சமயத்தை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பக்கூடிய பேச்சுக்கள் சமுதாயத்தில் வந்திருக்காது. அதனால தான் இந்த அம்மாவை வந்து கைது பண்ணணும்னு அவர் சொன்னால் கைது பண்ணணும், சட்டப்படி வேணும், சட்ட வல்லுநர்களை ஆலோசிக்கணும்னு சொன்னால் அதை சுற்றி வளைச்சி வர்றாரு. அதெல்லாம் தேவையில்லை அவருக்கு. அவர் தானே இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சர். அவர் என்ன பண்ணணும்? ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலாம், அல்லது ஒரு ஆன்மீக கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக அதிகாரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலாம், பக்தர்கள்லாம் புண்பட்டிருக்காங்கன்னு, அல்லது ஒரு பக்தரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே ரிமாண்ட் பண்ணலாமே. ஏன் பண்ணலை? அதை பண்ணாமல் இதெல்லாம் சுற்றி எல்லாம் வளைச்சி வர்றது ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக இல்லை. ஆனாலும் கூட இந்த மாதிரி உள்ள பேச்சுக்கள் வருகிற பொழுது அந்த சம்பந்தப்பட்ட துறை ஆன்மீகம்னா கோயிலில் கோயிலை பற்றியெல்லாம் அவர் தான் கவலைப்படணும், சொத்துக்களை பற்றி அவர் கவலைப்படணும். இவ்வளோ மீட்டிருக்கேன்றாரு, மீட்டிருக்காரா இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம். அந்த மீட்டு அந்த சொத்துக்களை, கோயில் சொத்துக்களை எல்லாம் மீட்கக்கூடிய பொறுப்பு, பக்தர்களுடைய மனம் புண்பட்டிருந்தால் வழக்கு பதிவு செய்யக்கூடிய பொறுப்பு, கோயில் சிலைகள் களவாடப்பட்டால் அதையெல்லாம் கண்டுபிடிச்சு மீட்டு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு, தவறு செய்பவர்கள் இன்னைக்கு உண்டியல்லேருந்து போலீஸ்காரங்க உண்டியல் பணத்தை திருடிட்டாங்கன்னு வருது செய்தி. இன்னைக்கு பத்திரிகையில் செய்தியை பார்த்தா எனக்கே ஷாக்கு. அந்த உண்டியல் என்றதை வந்து அந்த பணத்தை பாதுகாப்பது தான் காவல்துறையினுடைய கடமை. ஆனால் அதிலிருந்து ரெண்டு மூணு காவல்துறையினுடைய பெண்கள் வேற உண்டியல் பணத்தை திருடி அவங்கள கைது பண்ணிருக்கு, போலீஸு போலீஸே கைது பண்ணியிருக்கு. இப்படி நடக்குது. அறநிலையத்துறையினுடைய லட்சணம் இப்படி தான் இருக்கு. கோவிலுடைய பணமெல்லாம் நே அதாவது பிராட் டே லைட்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படி வெளிச்சத்திலேயே திருட்டு போகுது. அப்போ இருட்டில் எப்படி திருட்டு போகும், போகாமல் இருக்கும்? கோயில் சொத்துக்கள்லாம் இப்படி தான் இருக்குது.